வணக்கம். நம்ம இப்போ அரசியலை பற்றி தான் நம்ம சேனலில் அதிகப்படியாக மக்களோட பகிர்ந்துக்கிடணும், அதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலோட நோக்கம். இதில் நம்ம யாரோட மனசையும் புண்படுத்துறது அப்படியெல்லாம் நோக்கமே கிடையாது. ஏன்னா அடிப்படை அரசியல் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். ஒரு நாட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு மனிதனுக்கு தனி மனித ஒழுக்கம் அவசியம். ஒவ்வொரு மனிதனும் தனி மனித ஒழுக்கத்தோடு இருந்தாம்னா அந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் அரசியலை பொறுத்த வரைக்கும் அடிப்படை அறிவு நமக்கு தேவை. பொதுவாக அரசியல்னாலே மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அது உண்மை கிடையாது. ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கையை அந்த கொள்கையின் மூலம் மக்களுக்கு நன்மை செய்யணும். அதுதான் அரசியல். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி எல்லாருக்கிட்டையும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது மத்திய ஆட்சியில் இந்த மாநிலங்கள் கூட்டு சேர்ந்தாங்கன்னா இவங்களும் அங்கே அமைச்சர் பொறுப்பை வாங்கி செயல்பாட்டுக்கு கொண்டு வராங்க. அதனால் பல நல்ல திட்டங்களும் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக மத்தியில் பிஜேபி ஆட்சி பண்ணாங்க. அப்படி பிஜேபி ஆட்சி பண்ணும்போது பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த திர திராவிட முன்னேற்ற கழகம் இவங்கெல்லாம் அவங்க ஆட்சியில் கூட்டில் இருந்தாங்க. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து எனக்கு நல்ல நினைவு இருந்தால் வேலு அப்படிங்கிற ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் வந்து ரயில்வே துறையில் மந்திரியாக இருந்தார், துணை மந்திரியாக. அப்போ லாலு பிரசாத் யாதவ் தான் முக்கிய அமைச்சர். அவர் கூட இவர் செயல்பட்ட காலத்தில் இந்திய வரலாற்றில் ரயில்வே துறையில் நூறு கோடிக்கு மேலே வருமானத்தை காட்டினாங்க. அதுதான் முதல் முறை. இது நம்ம தமிழகத்துக்கும் பெருமை. அது வரைக்கும் அந்த மாதிரி லாபம் காட்டினதே கிடையாது. அதிலிருந்து ரயில்வே துறை தன்னை புதுப்பிச்சு தன்னை அப்படியே புத்துணர்ச்சிக்கு கொண்டு போயிருச்சு. மே வளர்ச்சி வளர்ச்சியை நோக்கி போக ஆரம்பிச்சது. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திரு அன்புமணி அவர்கள் மத்திய ஆட்சியில் அமைச்சராக இருந்தாங்க. அவரோட காலகட்டத்தில் தான் அவரும் மருத்துவ படிப்பு படிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி நூற்றி எட்டு அந்த ஆம்புலன்ஸ் சேவையை கொண்டு வந்தது அவங்க தான். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர் முரசொலி மாறன் அவங்க பையன் அமைச்சராக இருக்கும்போது பொதுவாக போன்னு ஒரு எஸ்டிடி கால் போட்டால் செகண்டுக்கு ரூபா ஏறிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை மாற்றி ஒரு ரூபாயில் இந்தியா முழுக்க பேசலான்னு கொண்டு வந்தார். இதுதாங்க கூட்டாட்சியோட பலம். தன் ஒரு கட்சிக்கு இருக்கிறத விட மற்ற கட்சியிலிருந்து வர்ற அமைச்சர்கள் அவங்களோட முழு திறமையை காட்டி நாட்டோட வளர்ச்சிக்கு பெரிதும் மக்களுக்கு பயன்படும் வகையில் திட்டங்களை கொண்டு வந்தாங்க.
அதே மாதிரி தான் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. கூட்டணியில் பல கட்சிகள் இருக்காங்க. இங்கே வந்து ரெண்டே கூட்டணி, ஒன்று அதிமுக கூட்டணி, இன்னொன்று திமுக கூட்டணி. மத்தியில் எப்படி அமைச்சர் பதவி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி இங்கேயும் எங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட ஆரம்பிச்சுது. அதுக்கு காரணம் திரு விஜய் அவர்கள். டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி அவர் முத அறிவிச்சது, என் கூட கூட்டணிக்கு வர்ற கட்சிகளுக்கு நான் ஆட்சியில் பங்கு கொடுப்பேன்னு சொன்னார். அதுலேருந்து காங்கிரஸ், அப்புறம் விடுதலை சிறுத்தைகள், திராவிட கழகத்தில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கும் ஆட்சியில் பங்கு கொடுங்க, நாங்கள் அதன் மூலம் எங்கள் மக்களுக்கு நன்மை செய்ய முடியும். பொதுவாக அந்த கட்சிகள் அது அரசியலுக்கு வர்றதே மக்களுக்கு நன்மை செய்கிறதுக்கு தானே. ஆனால் தன்னோட மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் ஓட்டு மட்டும் வாங்கிட்டு அப்படியே அஞ்சு வருஷத்தை ஓட்டி அதுக்கப்புறம் மறுபடியும் ஓட்டு வாங்க வராங்க. அப்போ நாங்கள் கொள்கை ரீதியாக அவங்க கூட கூட்டணியில் இருக்கோம்னு சொல்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த மக்களுக்கு என்ன போய் சேருது அதுதானே முக்கியம். இப்போ ஒருத்தர் அமைச்சராக இருந்து ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தாருன்னா அந்த திட்டத்தின் மூலம் தமிழக மக்கள் எல்லாம் தான் பயனடைய போகிறோம். அதில் ஜாதி ரீதியாவோ மத ரீதியாவோ எந்த பிரிவினையும் கிடையாது. அரசு மூலம் கிடைக்கக்கூடியது அனைவருக்கும் கிடைக்கும். அதே மாதிரி தான் இப்போ தமிழகத்தில் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம தமிழக கட்சிகள், பெரிய கட்சிகளோட கொள்கை என்னன்னா, மாநிலத்தில் சுயாட்சியாக இருப்பாங்க, மத்தியில் கூட்டாட்சி. இதுதான் அவங்களோட கொள்கை. நீங்கள் அவங்க கூட போய் சேர்ந்துருக்கதால அவங்க அந்த கொள்கையை விட்டு மாற மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அதுக்கான கதவை திறந்து விட்டுருக்கிறாரு டிவிகே விஜய். அப்போ எந்த சைடு போனால் மக்களுக்கு நன்மை செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த சிறு சிறு கட்சிகள் தான் முடிவு செய்ய செய்யணும். அவங்க அப்படி செய்கிறதால தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆகையால் இந்த கூட்டாட்சி தத்துவத்தை வந்து விரிவுபடுத்தணும். அப்படி இல்லைன்னா அனைத்து கட்சிகளும் தனித்தனியாக நின்று அவங்களோட பலத்தை காட்டி வெற்றி பெற்று ஆட்சி ஆளட்டுமே, அப்படி செய்யலாம். எதுக்காக கூட்டு சேரணும்? நம்ம கூட்டு சேர்ந்து அவங்கள பலப்படுத்துகிறோம். நம்ம பலத்தால் அவங்க அரசியல் பலனை அனுபவிக்கிறாங்க. ஆனால் எனக்கோ என் மக்களுக்கோ எதுவும் வந்து சேர்றது இல்லை. ஆகையால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பயங்கரமான ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் கணிக்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலக அளவில் உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துக்கிட்டு இருக்கு, பாலஸ்தீனம் இஸ்ரேல் போரும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ரஷ்யா உக்ரைன் அடிக்கிறாங்க, பெரிய அளவில் மக்களை அவங்க தாக்குறது கிடையாது. அங்கே இருக்கிற மக்களும் பெரிய அளவில் பாதிக்கப்படலை. ஆனால் இந்த இஸ்ரேல் நாட்டு பாலஸ்தீனத்தை மோ மோசமான நிலையில தாக்குறாங்க. அவங்க வாழக்கூடிய பகுதி, ஊர், மக்கள் வாழும் பகுதியை தரைமட்டமாக்கிட்டாங்க. அவங்களோட விவசாய நிலங்களை புல் பூண்டு இல்லாத அளவுக்கு அழிச்சிட்டாங்க. அப்போ அந்த மக்கள் பசி பட்டினியால் பனியில் கா வாடுறாங்க, வெயிலில் காயுறாங்க. இந்த நிலையை ஐநா சபை பார்த்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு மனிதன் பட்டினியாக கிடந்து அது மூலம் சத்து குறைபாடு வந்து அவன் இறக்குறது நரகத்திலையும் நரகம். அதுவும் இந்த விஞ்ஞான காலத்தில் இது நடக்குதுங்கிறது நான் யாராலையும் அதை வந்து ஏற்றுக்கிடவும் முடியாது, ஜீரணிக்கவும் முடியலை. அப்போ அங்கே போய் ஆய்வு பண்ண சில பத்திரிகைகள் அங்கே இருக்கிற நிலையை சொல்லும்போது நமக்கு ரொம்ப வயிறு எரியுது, நெஞ்சு கலங்குது, கண்ணில் நீர் வருது, அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ ஒரு நாடு போர் செய்யுதுன்னா அது குறைஞ்சபட்சம் அந்த நாட்டோட அந்த இற மனிதாபிமானத்தை வெளிப்படுத்தணும். போருங்கிறது இராணுவத்துக்கும் இராணுவத்துக்கும் தான். ஆனால் மக்களை பட்டினியாக்கி கொள்கிற அளவுக்கு ஒரு நாடு அங்கே கொலை பாதகத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இதை உலக நாடுகள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. அதே இது ரஷ்யா வந்து மக்களை அடிக்காம தான் சண்டை போடுறாங்க. அதுக்கு ஐரோப்பா நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து வந்து உக்ரைனுக்காக பேச வர்றாங்க. ஆனால் பாலஸ்தீனத்துக்காக ஏன் அந்த யாரும் ஒன்று சேர மாட்டேங்காங்க? பாலஸ்தீன மக்களும் மனிதர்கள் தானே. ஒரு காலத்தில் அவங்க தான் இஸ்ரேலுக்கு அடைக்கலம், இஸ்ரேல் மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த மக்களையே இப்படி அடித்து துன்புறுத்துறது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது கேட்கணும், கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு எல்லாரும் இருக்கிறோம். அதே மாதிரி இலங்கை, இலங்கையில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட விட்டு சில நம்பகமான, அதாவது சிங்களர்கள் தமிழர்கள் அவங்களுக்கான சமத்துவமான ஆட்சி தான் அங்கே தேவை. அப்படி இல்லாததால தான் அங்கே திரு பிரபாகரன் அவர்கள் வந்து பல மோதல் ச சண்டைகள் எல்லாம் நடக்க காரணமாக அமைஞ்சுது. அப்படி இருக்கக்கூடாதுன்னா சமத்துவமான ஆட்சி தேவை. சிங்களர் தமிழருங்கிற ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆட்சியை இப்போ அங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையான செய்திகள் வெளிவருது. இப்போ வந்து இப்போ நிறைய அங்கே நடந்த மனித கொலைகள், புதை குழிகள் தோண்டப்பட்டு அது ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது. இது மூலம் வரக்கூடிய தகவலை வச்சு அவங்க அவங்களுக்கான அந்த தவறை செஞ்சவங்களுக்கான தண்டனையை கொடுத்தாங்கன்னா நிச்சயம் அது தமிழக மக்களுக்கு ஒரு சிறு அந்த இதயத்தில் ஏற்பட்ட காயத்துக்கு ஒரு சிறு மருந்தாக அமையும். அதே மாதிரி இப்போ முன்னாள் பிரதமராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்கே அவர் வந்து வெளிநாட்டு சுற்றுப்பயணம் போகிறப்ப தன் மனைவிக்கும் அரசு செலவுலேயே கூட்டு போயிருக்காரு. அந்த நாடு பொருளாதார ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்துச்சு சுமார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த சூழ்நிலையில் அவர் அப்படி கூட்டு போயிருக்காரு. இப்போ அதையும் இவங்க விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சி அதுக்கான நடவடிக்கை இப்போ இருக்கிற அரசு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வரவேற்கத்தக்க செயல்கள், அரசு செய்ய வேண்டிய கட்டாயம். ஏன்னா சட்டம் நீதி ஒழுங்கு எல்லாத்துக்கும் பொதுவானது. அப்படி இருந்தால் தான் அதை அரசுன்னு சொல்ல முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அது மக்களை ஒடுக்கக்கூடிய மக்கள் எதிர்த்து அதுக்கு எதிராக குரல் கொடுப்பாங்க. பல தீவிரவாதங்கள் உருவாக காரணமாக அமையும். அனைவருக்கும் பொதுவான அரசு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் அங்கே நல்லாட்சி நடந்ததுன்னா விரைவான வளர்ச்சி கிடைக்கும். தமிழக மக்கள் அங்கே நல்லா வாழ வாழ்கிறதுக்கு வழிவகைகள் செஞ்சு கொடுக்கணும். அவங்க தொழில் செய்கிறதுக்கு அவங்களோட இடங்களை திருப்பி கொடுக்கணும், அவங்கள்ட்ட இருந்து கைப்பற்றின இடங்களை இராணுவங்கள். அதே மாதிரி அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பு அமைச்சு கொடுக்கணும். அவங்களுக்கு தேவையான கல்விக்கு தேவையானது வாழ்க்கை அடிப்படை தேவைகளெல்லாம் பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும் அரசாங்கம். அப்படி செஞ்சு கொடுத்தா இலங்கை விரைவில் பழைய நிலைமைக்கு வல்லரசாகவும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்மளோட அண்டை நாடு நல்ல வல்லரசாக இருந்தால் நமக்கு தான் பெருமை. ஏன்னா அங்கே நம்மளோட தொப்புள் கொடி உறவுகளும் சந்தோஷமாக இருப்பாங்கல்ல. ஒரு காலத்தில் இலங்கையில் வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் அவ்வளோ ஒரு பெருமைப்படுவாங்க. ஏன்னா அங்கே நம்ம பணத்தை விட அவங்க மதிப்பு, பணத்தோட மதிப்பு அதிகமாக இருந்துச்சு. அந்த நிலையை விரைவில் அடைவாங்க அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்குது. இன்றைய செய்தி தகவல்கள், அரசியல் பார்வைகளை முடிச்சுக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.